அடுத்து இந்த டிப்ளமோ ஐஎன்சி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங்கோட சிலபஸை பற்றி ஒரு ஓரலாக பார்த்துருவோம். ஜென்ரலாக இவங்களுக்கு தியரி அண்டு ப்ராக்டிக்கல் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். இப்போ புதுசாக வந்திருக்கிற ஸ்கீமில் வந்து அந்த தியரியை ரொம்ப குறை ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆகும், ப்ராக்டிக்கலை ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆகும் மாற்றிருக்காங்க. ஜென்ரலாக இவங்க இந்த தியரியில் என்னென்ன electrical and electronics based subject படிப்பாங்க அப்படின்னா basics of electrical and electronics engineering, analog and digital electronics, e vehicle technology, micro controller, C programming. C ப்ரோக்ராமிங்கிறது computer based subject. So இந்த மாதிரி தியரி SUBJECTS வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் இவங்க படிப்பாங்க. இதுவே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பேஸ்டு சப்ஜெக்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா basics of instrumentation, measurement of process variable, measurements and instruments, process control instrument, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு குவான்டிட்டியை ஒரு பேராமீட்டரை எப்படி மெஷர் பண்ணுறது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த ப்ராசஸ்லேருந்து என்னென்ன வேரியபிள்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றினது தான். தென் கண்ட்ரோல் இன்ஜினியரிங், இது வந்து இன்ஜினியரிங் போனீங்கனாலும் இருக்கக்கூடிய ஒரு subject. Then industrial automation and டிரைவ்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் படிப்பாங்க. இது ஐஎன்சியில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். தென் பயோமெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இதுதான் உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபீல்டுலையும் ஹாஸ்பிட்டல் ஃபீல்டுலையும் வேலை வாய்ப்பு உருவாகிறதுக்கான ஒரு சப்ஜெக்ட்னு சொல்லலாம். தென் பிஎல்சி, ப்ரோக்ராமபிள் லாஜிக் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இதுதான் ஆட்டோமேஷனோட பேஸ்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த எல்லாம் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸுடைய தியரிட்டிக்கல் SUBJECTS. இப்போ லேபை பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி electrical and electronics based lab என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ப்ராக்டிக்கல் படிப்பாங்க, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் ப்ராக்டிக்கல் இருக்குது, analog and digital electronics practical இருக்குது, C programming practical, then micro controller practical. So இது எல்லாமே ஆல்மோஸ்ட் தியரிக்கு ஈக்குவலண்ட்டான ப்ராக்டிக்கல்ஸாக இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் லேப்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரோக்ராமபிள் லாஜிக் கண்ட்ரோலர் ப்ராக்டிக்கல் இருக்குது. அது நீங்கள் சிஸ்டத்தில் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விர்ச்சுவல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், அது லேப் ப்ராக்டிக்கல் அப்படிம்பாங்க. Then MATLAB practical, control engineering simulation ப்ராக்டிக்கல்னு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அது ஆக்சுவலாக மேட் லேபில் பண்ணக்கூடிய ஒரு லேபு. இது எல்லாமே system related labs. Then industrial automation lab, இது நீங்கள் ஹார்ட்வேரில் செய்வீங்க. Basics of instrumentation practical, measurement of process variable practical, process control instrumentation, இந்த நாலும் நீங்கள் ஹார்ட்வேரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மூணும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் சிஸ்டத்தில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபீல்டை பற்றியும் ஒரு forty percent electrical and electronics பற்றியும் நீங்கள் படிக்கிறது இந்த மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வேற என்னென்னவெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நான் முதல்லயே சிலபஸில் சொன்னேன், பிஎல்சி அண்டு அதை டச் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்கேடா, அதோட அட்வான்ஸ்டு ஸ்கேடா பற்றியும் ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த டிப்ளமோ ஐஎன்சி படிக்கும்போது. டிசிஎஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஆட்டோமேஷன் அண்ட் டிரைவ்ஸில் வந்து டிசிஎஸ் பற்றி வரும். மொதல் ஐபிஇயில் கொஞ்சம் இருந்துச்சு. தென் லேப்யூ லேப் உங்களுக்கு டைரெக்டாகவே சிலபஸில் வந்துடுது. மேட் லேபும் உங்களுக்கு டைரெக்டாக சிலபஸில் வந்துடுது. தென் ஆட்டோமேஷன் பற்றி இந்த இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் படிப்பீங்க. தென் மல்டிசிம் எலக்ட்ரானிக்ஸ் லேப் பேசிக்ஸான ஒரு சாஃப்ட்வேர் இது, அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த டிப்ளமோ ஐஎன்சி கோர்ஸ் மூலமாக. Then electrical C A D software sometimes ஒரு சில காலேஜஸில் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதையும் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தென் சி ப்ரோக்ராமிங், கம்ப்யூட்டர் பேசிக்காக இருக்கக்கூடிய இந்த சி ப்ரோக்ராமிங் பற்றியும் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, லேப் இருக்குது. அதனால அதை பற்றியும் உங்களுக்கு இந்த டிப்ளமோ ஐஎன்சி படிக்கிறப்ப தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஃபீல்டில் இதில் உங்களுக்கு எது ஆப்டாக இருக்குதோ அந்த ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் கூட நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி அது ரிலேட்டடாக வரக்கூடிய கம்பெனிஸில் நீங்கள் பிளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.